காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அல்லது ஈவினிங் டைம் ஸ்நாக்காக அடுக்கி வச்ச சூடான pancake, மேலே சுத்தமான வீட்டில் செஞ்ச வெண்ணெய் உருகி ஓட, சுற்றி இனிப்பான சிரப் எல்லா பக்கமும் வடிய, நாக்கில் எச்சில் ஊற. அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலுக்கு வருக. இந்த வீடியோவில் சியா விதைகள், பாதாம், முந்திரி, கோதுமை மாவு, வெல்லம் போன்ற அதிக சத்துள்ள பொருட்களை பயன்படுத்தி pancake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப மென்மையாக பஞ்சு போல் இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, முக்கியமாக ஸ்போர்ட்ஸு, ஒர்க் அவுட்டு இதில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த pancake அவங்க உடல் ஆற்றலை அதிகரிக்கும். செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த சியா விதை, பாதாம், முந்திரி இதோட நன்மைகளை பார்த்துடலாம். சியா விதைகளில் அதிக அளவு நாறு சத்து, ஏராளமான புரதம் மற்றும் omega three fatty acids, manganese, phosphorus, copper, selenium, iron, magnesium, calcium, antioxidants இதெல்லாம் நிறைஞ்சு இருக்குது. ஆத்லீட்ஸ், விளையாட்டு வீரர்கள் ஒர்க் அவுட் அப்போ உடம்பு ஹெல்த்தியாக ஹைட்ரேட்டடாக இருக்க சியா சீட்ஸை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இது மெதுவாக எனர்ஜியை ரிலீஸ் பண்ணும், தசை அதாவது மஸ்குலர் மாஸை அதிகரிக்கும். இப்போ பாதாம் உங்கள் உடம்புக்கு தேவையான மெக்னீசியம், விட்டமின் இ, நாறு சத்து இதில் நிறைஞ்சு இருக்குது. முக்கியமாக எலும்புக்கு ஆரோக்கியத்தை தர கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குது. அடுத்து முந்திரி, இவை நாறு சத்து, புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புக்கள், பல்வேறு vitamins, minerals, beneficial plant compounds நிறைஞ்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேன்கேக்கில் பயன்படுத்த போகிறோம். செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கால் கப் பாதாம் பருப்பை சூடான நீரில் சேர்த்து இது கொதிக்க ஆரம்பித்ததும் இமீடியட்டாக பாதாமை வடிகட்டி எடுத்து நார்மல் பச்சை தண்ணியில் சேர்த்துடுங்க. இப்போ ஈஸியாக தோல் கழண்டு வரும். அடுத்து ஒரு கால் கப் முந்திரி, இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸை சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த Chia Seed புதுசாக இருக்கும். எந்த விதமான செரிமான பிரச்சனையும் வராமல் இருக்க ஒரு ஆப்டிமல் லெவலாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது உங்கள் விருப்பம்தான். உங்கள் உடம்பு, உங்கள் குழந்தைங்க உடம்பு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அடுத்த அடுத்த தடவை செய்யும்போது கூட குறைய போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டரில் எக்ஸஸாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சியா நல்லா ஊறி உப்புரி ஆகும், மாவை திக்காக்கும். இப்போ இந்த பவுலில் அரைச்ச பாதாம் முந்திரி விழுதை ஊற்றிக்கலாம். இந்த விழுது மிக்சி ஜாரில் பிளேடு, ஓரம் எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். இதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி ஒரு ரவுண்டு ஓட விட்டு அந்த விழுதையும் ஊற்றிக்கலாம். இப்போ மொத்தமாக அரைக்க ஒரு கப் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கால் கப் நறுக்கின வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேங்காயில் செய்கிற சர்க்கரை, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷன் எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அளவை பொறுத்த வரைக்கும் இனிப்பு கால் கப்பு மேலே போனால் எப்போவுமே என்னோட இரும்பு கல்லில் ஒட்டிக்குது. அதனால் ஒட்டாமல் சூப்பராக எடுக்கணுன்னா அளவை வந்து அதிகப்படுத்தாதீங்க. செஞ்சிட்ட பிறகு மேப்பிள் சிரப்போ தேனோ அது மேலே ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த இனிப்பே போதுமானது. இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சூடான உருக்கிய வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கட்டிங்க இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு அரை கப்பு புளிக்காத கட்டி தயிர், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸு, அதோட சியா கலவையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் போட ஆரம்பிக்கலாம். கோதுமை மாவு ஒரு கப்பு, உப்பு ஒரு சிட்டிகை, பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன். நான் எப்போவும் பேக்கிங் பவுடரையும் பேக்கிங் சோடாவையும் கலந்து தான் போடுவேன். ஏன்னா இந்த லெவனர்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணி பேன் கேக்குக்கு ஒரு கரெக்டான லிஃப்ட்டை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை, அதாவது உடம்புல அதிகமாக அமிலம், வாயு, வீக்கங்கள், வயிற்று வலி, மற்ற அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது இல்லைன்னா தாராளமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போ pancake ரொம்ப மேலே எலும்பாது, ஆனால் ருசியாக மெத்துன்னு இருக்கும். இதெல்லாம் சேர்க்கிறது உங்கள் விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ நீங்கள் வேக வச்சு எடுக்க போகிற பேன் உங்கள் பேன் கேக்கோட தன்மையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒரு ஃப்ளாட்டாக யூனிஃபார்மான pancake வேணும்னா நான்ஸ்டிக் பேன் மீடியம் ஃப்ளேமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு கேஸ்ட் அயன் கல்லில் போட்டு சுட தான் பிடிக்கும். ஏன்னா ஹீட்டை நல்லா ஹோல்ட் பண்ணி ஒரு ஈவன் குக்கிங் டெம்பரேச்சரை தரும். pancake இந்த கரடு முரடான சர்ஃபேஸில் வெந்து வரும்போது மேடும் பள்ளமுமா ஓட்டைகளோட ஒரு இன்க்ரெடிபிள் டெக்ஸ்சரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இரும்பு கல்லை நல்லா ஈவனாக சூடாக்கி எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். மாவை ஊற்றி மெதுவாக பரப்பிக்கலாம். மூடி வச்சு வேக விடுங்க. கோதுமை மாவு நல்லா வேகணும். ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து மேலே பபுள்ஸ் தெரியும். சுற்றி எட்ஜஸ் ப்ரௌன் கலரில் ஆகும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ பொறுமையாக திருப்பி விடுங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு தடவை திருப்புனா போதும். சும்மா திருப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கரண்டியை வச்சு வேகும்போது அழுத்தி விடாதீங்க. ஏன்னா புசு புசுன்னு வரத்துக்கு உண்டான அந்த ஏர் பாக்கெட்ஸை அஃபெக்ட் பண்ணும். pancake ஃப்ளாட் ஆகிடும். பேன் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தீயை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா pancake சரியாக வேகிறதுக்கு முன்னாடியே தீய ஆரம்பிச்சிரும். நான் சொல்லியிருக்க அளவுக்கு ஒரு பத்து pancake வரும். தாராளமாக மூணு பேர் சாப்பிட்லாம். அதை நல்லா அடுக்கி வச்சு அந்த சூட்லேயே மேலே வெண்ணெயை சேர்க்கலாம். அப்புறம் தாராளமாக மேப்பிள் சிரப், மொறுமொறுப்புக்காக வறுத்த நட்ஸ் தூவி பரிமாறுங்க. கைஸ், நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசுனா என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட் பண்ண ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் வாட்ச் பண்ணால் ஆர் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் வாட்ச் பண்ணால். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.